Hi friends, welcome to Nila's kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான boti kulambu, குடல் குழம்புன்னு சொல்லலாம், boti குழம்புன்னு சொல்லலாம். பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் குடலையும் அந்த இதெல்லாம் எடுத்து நல்லா விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. எண்ணெய், பட்டை, கிராம்பு, கறி லீஃபு, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சோம்பு ஒரு ஸ்பூனுங்க போட்டு டீப்பாக ஃப்ரை பண்ணிட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டேங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். ஆல்ரெடி குடல்லையும் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள், கறி மசாலா தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எப்போவுமே குடல் குழம்புக்கு கொஞ்சம் மிளகு தூக்கலாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நான் வேக வச்ச குடலை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டேங்க. அவ்வளோதான், சூப்பரான குடல் குழம்பு ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.